ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள்.
திருக்கரத்தால் தாங்கி என்னை திருசித்தம்போல் நடத்திடுமே. குயவன் கையில் களிமண்ணாய் அனுதினமும் வணைந்திடுமே. குயவன் கையில் களிமண்ணாய் அனுதினமும் வணைந்திடுமே. உம் வசனம் தியானிக்கையில் இதயமதில் ஆறுதலே. காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். ஆழ்கடலில் அலைகளினால் அசையும் போது என் படகில் ஆத்ம நண்பர் இயேசு உண்டு. சேர்ந்திடுவே அவர் சமூகம். ஆழ்கடலில் அசையும் போது ஆத்ம நண்பர் இயேசு உண்டு. அவர் நமக்காய் ஜீவன் தந்து அளித்தனரே. இந்த மீட்பு கண்களினால் காண்கிறேனே. இன்ப கானான் தேசமதை கண்களினால் காண்கிறேனே. இன்ப கானான் தேசமதை. திருக்கரத்தால் தாங்கி என்னை திருசித்தம்போ நடத்திடுமே. குயவன் கையில் களிமண்ணாய் அனுதினம் நீ வணைந்திடுமே. குயவன் கையில் களிமண்ணாய் அனுதினம் நீ வணைந்திடுமே. உம் வசனம் தியானிக்கையில் இதயமதில் ஆறுதலே. காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும்.
ஆழ்கடலில் அலைகளினால் அசையும் போது என் படகில் ஆத்ம நண்பர் இயேசு உண்டு. சேர்ந்திடுவே அவர் சமூகம். ஆழ்கடலில் அசையும் போது என் படகில் இயேசு உண்டு. அவர் நமக்காய் ஜீவன் தந்து அளித்தனரே. இந்த மீட்பு கண்களினால் காண்கிறேனே. இன்ப கானான் தேசமதை கண்களினால் காண்கிறேனே. இன்ப கானான் தேசமதை அவர் நமக்காய் ஜீவன் தந்து அளித்தனரே. இந்த மீட்பு கண்களினால் காண்கிறேனே. இன்ப கானான் தேசமதை திருக்கரத்தால் தாங்கி என்னை திருசித்தம்போல் நடத்திடுமே. குயவன் கையில் களிமண்ணாய் அனுதினம் நீ வணைந்திடுமே. குயவன் கையில் களிமண்ணாய் அனுதினம் நீ வணைந்திடுமே.
ஆமேன். அல்லேலூயா. Praise God. கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பலனாய் இருக்கிறார், யாருக்கு பயப்படுவேன்? சங்கீதம் 27:1. கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ பயப்படாதே, கலங்காதே. உபாகமம் 31:8. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் எந்த தீமைக்கும் பயப்பட மாட்டேன், ஏனென்றால் நீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். சங்கீதம் 23:4. அவர் தாழ்ந்தவர்களை உயர்த்துகிறார், துக்கப்படுகிறவர்கள் பாதுகாப்பாக உயர்த்தப்படப்படுகிறார்கள். யோபு 5:11. கர்த்தருடைய கிருபை ஒருபோதும் ஒழியாது, அவருடைய இரக்கங்கள் ஒருபோதும் முடிவடையாது, அவைகள் காலை தோறும் புதியவைகள். உமது உண்மை பெரிதாயிருக்கிறது. புலம்பல் 3:22-23. சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதும் இல்லை. உங்கள் இருதயங்கள் கலங்காமலும் பயப்படாமலும் இருக்க கடவது. யோவான் 14:27. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். சங்கீதம் 46:1.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகல விதமான ஆறுதலின் தேவனுமாய் இருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம். 2 கொரிந்தியர் 1:3. நீர் உமது அடியேனுக்கு கொடுத்த வாக்கின்படி உமது மாறாத அன்பு என்னை தேற்றுவாராக. சங்கீதம் 119:76. என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். யோவான் 16:33. இருள் என்னை மூடும், என்னை சுற்றிலும் வெளிச்சம் இரவா இருக்கும் என்று நான் சொன்னாலும் இருள் கூட உமக்கு இருட்டாக இருக்காது. இரவு பகலை போல் பிரகாசமாயிருக்கும். உமக்கு இருள் வெளிச்சத்தை போல் இருக்கிறது. சங்கீதம் 139:11, 12. வானங்களே மகிழ்ச்சியாய் பாடுங்கள், பூமியே களிகூருங்கள், மலைகளே கம்பீரமாய் முழங்குங்கள். கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு ஆறுதல் செய்தார், சிறுமைப்பட்ட தம்முடையவர்கள் மேல் இரக்கமாயிருப்பார். ஏசாயா 49:13. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். மத்தேயு 5:4. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமான்களை ஒருபோதும் தள்ளாட விட்டார். சங்கீதம் 55:22. ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். யோபு 23:10. அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். அவர் உனக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுவார். உபாகமம் 33:27. எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. தெசலோனிக்கேயர் 5:18. துக்கம் என்பது நம் வாழ்வின் பல்வேறு தருணங்களில் நம்மை தொடும் மாற்றங்களை செயலாக்குவதற்கான நமது ஆன்மாவின் இயல்பான வழியாகும். சாராம்சத்தில் இழப்புக்கு, குறிப்பாக அன்பு கூறியவரின் மரணத்துக்கும் பதிலளிக்கும் விதமாக நாம் உணரும் உணர்ச்சி வழி அது. அது குறைந்து பாய்கிறது. அவநம்பிக்கை முதல் கோபம் வரை, ஏற்றுக்கொள்ளுதல் வரை பல்வேறு கட்டங்களுக்கு நம்மை அழைத்து செல்கிறது. இருப்பினும் ஒவ்வொருவரின் துக்க பயணம் அவர்கள் தனிப்பட்ட அனுபவங்கள், உறவுகள் மற்றும் சமாளிக்கும் வழிமுறைகளின் அடிப்படையில தனித்துவமானது. ஆழ்ந்த துக்க காலங்களில் பலர் விசுவாசத்தின் படுகுழியில் தங்களை காண்கிறார்கள். ஆண்டவரின் அன்பில் ஆழமாக சாய்வது அல்லது அவரது திட்டத்தை கேள்விக்குள்ளாக்குவது. இந்த குழப்பமான காலங்களில் வேத வசனங்களை திரும்ப பார்ப்பது ஆறுதலையும் தெளிவையும் தரும். துக்கத்தின் போது ஆண்டவரின் வார்த்தை மகத்தான ஆறுதலை அளிக்கும். அதே வேளையில் இழப்பை சமாளிக்கும் போது உங்களுக்கு தேவையான உதவியையும் ஆதரவையும் பெறுவது முக்கியம்.
சங்கீதம் 34:18. நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களையே ரட்சிக்கிறார். வலி தாங்க முடியாததாக உணரும் போது இந்த வசனம் ஆண்டவரின் அருகாமையை நமக்கு நினைவூட்டுகிறது. நாம் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய தருணங்களில் உடைந்த இதயம் ஒருபோதும் குணமடையாது என்று நினைக்கலாம். ஆனால் தேவனின் அன்பின் மூலம் நாம் நம் ஆவியை மீட்டெடுக்கலாம் மற்றும் நம் வாழ்க்கையில் மீண்டும் நம்முடைய நோக்கத்தை கண்டறியலாம். யோவான் 11:25-26. இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். என்னை விசுவாசித்து ஜீவிக்கிறவன் ஒரு காலும் மரிக்க மாட்டான். இதை நீ விசுவாசிக்கிறாயா என்றார். யோவான் 11:25-26. துயரத்தின் மத்தியில் இந்த வார்த்தைகள் நித்திய வாழ்வில் நம் நம்பிக்கையை மீட்டெடுக்கின்றன. மரணம் ஒரு முடிவு அல்ல, ஒரு புதிய ஆரம்பம் என்று உறுதியளிக்கின்றன. நீங்கள் ஒருவரை இழந்திருக்கலாம், ஆனால் அவர்கள் ஒருபோதும் உண்மையிலேயே போகவில்லை. ஏனென்றால் இயேசுவின் மூலம் வாழ்க்கை நித்தியமானது. மரணத்தின் வழியாகவும் இயேசு நம்மை தொடர்ந்து வழி நடத்துகிறார் என்பதை அறிந்து ஆறுதல் காணுங்கள். மத்தேயு 5:4. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், ஏனென்றால் அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். சங்கீதம் 147:3. உள்ளம் உடைந்தவர்களை அவர் குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். ஆண்டவர் எருசலேமை மீண்டும் கட்டி எழுப்ப விரும்பியது போல தேவனின் குணப்படுத்தும் தொடுதல் காயமடைந்தவர்களின் ஆன்மாக்களை மீண்டும் கட்டி எழுப்புகிறது மற்றும் நமது வலியை புதிய பலமாக மாற்றுகிறது. ஆண்டவர் மூலம் நீங்கள் துக்கத்தின் ஆழமான வலியை குணப்படுத்தி உங்கள் உடல் மற்றும் உணர்ச்சி வலிமையை மீண்டும் கட்டி எழுப்ப முடியும். சங்கீதம் 18:28. ஏனென்றால் நீரே என் விளக்கை ஏற்றுகிறீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குகிறார். துக்கத்தின் போது ஒளி ஒரு சக்தி வாய்ந்த உருவகம். நமது இருண்ட நேரங்களிலும் தேவனின் ஒளி நம்மை வழி நடத்தி ஆறுதல் படுத்துகிறது. உங்களால் முடிந்த இடங்களில் ஒளியை கண்டறிவோம். சிறிய அளவுகள் கூட உங்களை ஒரு பிரகாசமான இடத்துக்கு அழைத்து செல்லும். 1 சாமுவேல் 30:4. அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் சத்தமிட்டு அழுகிறதுக்கு தங்களுக்கு பெலனில்லாமல் போகும் வரைக்கும் அழுதார்கள். சிக்லாக் அழிக்கப்பட்டதை தாவீது கண்டபோது தான் எல்லாவற்றையும் இழந்து விட்டதாகவும் அது தன்னுடைய தவறு என்று அவருக்கு தெரியும். பழி ஏன் நினைத்து கொண்டிருப்பதற்கு பதிலாக அவர் தனது முழு பலத்தோடும் துக்கத்தின் மீது கவனம் செலுத்தினார். உங்கள் உணர்வுகளை மறுக்காதீர்கள், அவற்றை கட்டுப்படுத்த உங்களுக்கு வலிமை இல்லாதவரை அவை பயமூட்டும். எப்படி எனில் நம்முடைய லேசான மற்றும் தற்காலிக துன்பங்கள் அவை அனைத்தையும் விட மிக உயர்ந்த நித்திய மகிமையை நமக்கு சாதிக்கின்றன. ஆகவே காணப்படுபவற்றின் மீது அல்ல, காணப்படாதவற்றின் மீது நம் கண்களை பதிய வைக்கிறோம். ஏனென்றால் காணப்படுவது தற்காலிகமானது, ஆனால் காணப்படாதது நித்தியமானது. நித்திய ஜீவன் மற்றும் ஆண்டவரின் பெரிய திட்டத்தின் பின்னணியில் பார்க்கும்போது நமக்கு பூமிக்குரிய சோதனைகளும் துக்கங்களும் நிலையற்றவை என்பதை இது ஒரு மன கிளர்ச்சியூட்டும்.
வலி என்பது வாழ்க்கையின் ஒரு பகுதி. துக்கம் என்பது நாம் அனைவரும் கடந்து செல்லும் ஒரு செயல்முறை. ஆனால் அது ஒரு பெரிய பயணத்தின் ஒரு பகுதி. இழப்பை எதிர்கொள்ளும் போது நித்திய ஜீவன் ஆறுதலையும் நம்பிக்கையும் தருகிறது. ஆமேன். தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. Praise God. ஆமேன்.